AS SALIHATHUL RAIZANA. இஸ்லாம் ஒரு எளிய மருந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற துஆ, துஆ ஏற்கப்படுவதற்கான நிபந்தனைகள். இதுவரைக்கும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதை பற்றி போட்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் துஆக்களை எப்படி கேட்பது, எப்படி கேட்டால் அல்லாஹு தஆலா துஆக்களை அங்கீகரிப்பான்? துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு சில நிபந்தனைகளை கடைபிடிப்பது அவசியமாகும். அவற்றை இங்கு குறிப்பிடுகிறோம். அவற்றில் கவனம் வைத்தால் நிச்சயம் கேட்கப்படும் துஆ ஏற்கப்படும். சம்பாதிப்பது, சாப்பிடுவது, குடிப்பது, ஆடை அணிவது ஆகியவற்றில் ஹராமை விட்டு முற்றிலும் நீங்கியிருக்க வேண்டும். இவற்றில் சிறிதளவு ஹராம் கலந்திருந்தாலும் துஆக்கள் ஏற்கப்பட மாட்டாது. அல்லாஹ்விற்காக மன தூய்மையுடன் துஆ கேட்க வேண்டும். துஆ கேட்பதற்கு முன் தர்மம், தொழுகை போன்ற ஏதேனும் ஒரு நற்செயலை செய்து அதன் பொருட்டால் கேட்பது. உடலும் உள்ளமும் சுத்தமாக இருப்பது. உலு செய்து கொள்வது, கிபிலாவை முன்னோக்கி இருந்து கேட்பது, மண்டியிட்டு உட்கார்ந்து துஆ கேட்பது, துஆவின் ஆரம்பத்திலும் கடைசியிலும் அல்லாஹுவை புகழ்வது, ஸலவாத்து சொல்வது, இரு கைகளையும் விரித்து நெஞ்சுக்கு நேராக உயர்த்தி துஆ கேட்பது, பக்தியுடனும் பணிவுடனும் கெஞ்சுதலாகவும் துஆ கேட்பது, பார்வையை வானத்தின் பக்கம் உயர்த்தாமல் தலை தாழ்த்தி கேட்பது, அஸ்மாவுல் ஹுஸ்னா மற்றும் அல்லாஹுடைய சிறப்பு தன்மைகளை கூறி துஆக்களை கேட்பது, பாடலாகவோ அடுக்கு மொழியிலோ துஆ கேட்காமல் இருப்பது, நபிமார்கள் நல்லடியார்கள் பொருட்டால் துஆ கேட்பது, சப்தமில்லாமல் தாழ்ந்த குரலில் கேட்பது, செய்த பாவங்களை குற்றங்களை முறையீடு செய்து கேட்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ள துஆக்களை கேட்பது, எல்லா தேவைகளையும் உள்ளடக்கிய கருத்துக்களுள்ள துஆக்களை கேட்பது, ஹராமான காரியங்கள், பாவங்கள், உறவினரை துண்டித்தல் போன்ற தீய காரியங்களை கேட்காமல் இருப்பது. நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று உறுதியுடனும் ஆசையுடனும் ஆர்வத்துடனும் கேட்பது. தனக்காகவும் தன் பெற்றோருக்காகவும் மோமீனான சகோதர சகோதரிகளுக்காகவும் துஆ கேட்பது. இமாமாக இருப்பவர் அனைவருக்கும் சேர்த்து துஆ கேட்பது. முக்கியமான வேண்டுதலை 2-3 முறை வலியுறுத்தி கேட்பது. நிகழ முடியாத காரியத்தை கேட்காமல் இருப்பது. தன் தேவைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டுமென எதிர்பாராமல் இருப்பது. கேட்பது மனிதனின் கடமை, கொடுப்பது அல்லாஹுவின் விருப்பம் என நினைப்பது. துஆ செய்பவரும் அதனை கேட்பவரும் ஆமீன் கூறுவது. துஆ முடிந்த பின் தன் இரு கைகளையும் முகத்தில் தடவுவது. இந்த ஒழுக்கங்களை எல்லாம் கடைபிடித்து துஆ செய்தால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவிடம் கேட்கப்படும் துஆக்களில் உடல் நலத்தை கேட்பதை விட அவனுக்கு விருப்பமானது எதுவும் இல்லை. மற்றொரு ஹதீஸில் அல்லாஹுடைய ஹலா எனும் விதிப்பை துஆவை தவிர வேறு எதுவும் தடுத்துவிட முடியாது. நன்மை செய்வதை தவிர வேறு எதுவும் வயதை அதிகப்படுத்தி விடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் துஆக்களின் மூலம் நம் தேவைகளை அனைத்தையும் கேட்டு அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
எந்த டாப் போச்சு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க.